இந்த ஊர் செயலாளர் ஜெயச்சந்திரன், இவர் முன்னாள் ஒன்றிய செயலாளர், இந்த ஊருக்காரர். நீங்க உட்காந்துருங்க, நீங்க உட்காந்து.
அடுத்தது அவர் வருகிற போது இங்க இந்த ரோட்லயே நிக்க வேணாம்.
இன்று கழகத்தில் இணைகிறார். அந்தியூர் கிளை செயலாளர் கட்சியிலிருந்து விலகி தளபதியினுடைய முன்னிலையிலே கழகத்தில் இணைகிறார். இவர்கள் அனைவரையும்
இந்த இனியதொரு வரவேற்புக்கு முதல்ல என்னுடைய நன்றி, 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 நன்றி. சத்தமா சொல்லுங்களேன், உறுதியா, சத்தியமா, சத்தமா. சரி, அந்த நம்பிக்கையோட உறுதியோட இருக்கிறீங்க. ஆக அப்படிப்பட்ட உங்களிடத்துல நான் சொல்ல விரும்புறது, இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. இப்ப நான் வந்து உங்களிடத்துல ஓட்டு கேட்க வந்திருக்கிறேன். ஓட்டு கேட்க வர்றப்போ வேட்பாளரை பத்தி சொல்றேன். ஏற்கனவே இருந்த சட்டமன்ற உறுப்பினர் ராதாமணியை பத்தி பெருமையை சொல்றேன். இவர் வெற்றி பெற்றா என்னென்ன செய்ய போறோம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களிடத்துல சொல்றேன். இப்ப என்ன செய்ய போறோம்? உதாரணமா வேற ஒண்ணும் இல்லை, பெரிய பெரிய விஷயம்லாம் கிடையாது. உங்களுடைய அடிப்படை பிரச்சனைகள், உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனை என்ன? குடிநீர் பிரச்சனை, சுகாதார சீர்கேடு, அதே மாதிரி பஸ் ரூட்டு, ரேஷன் கடை, அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா குளத்தை தூர் எடுக்கிற பிரச்சனை, அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா பள்ளி கட்டிடங்கள் இடிஞ்சு போயிருக்கும், அதை சீர்படுத்தணும். மருத்துவமனை இல்லாமல் இருக்கலாம், ஒருவேளை இருக்கலாம், இருந்தா மருந்து இருக்காது, மருந்து இருந்தா டாக்டர் இருக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட சிறு சிறு குறைகள் தான். அதே மாதிரி முதியோர் உதவித்தொகை இன்னைக்கு பல பேருக்கு இல்லை. அது இங்க மட்டும் இல்லை, நாங்குநேரிலையும் நான் பார்த்தேன். நாங்குநேரி விக்கிரவாண்டியில மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க இந்த பிரச்சனை இருக்கு. அதை கூட இந்த ஆட்சியை ஓர வஞ்சனை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அவங்க கட்சிக்காரங்களா பார்த்து தேர்ந்தெடுத்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. திமுக இருந்தப்போ அரசியல் பார்க்கல, கட்சி பார்க்கல, யாரா இருந்தாலும் சட்ட ரீதியாக முதியோர்களுக்கு அந்த உதவித்தொகையை திமுக ஆட்சியில நம்ம தொடர்ந்து வழங்கிட்டு இருந்தோம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த 100 நாள் வேலை திட்டம். அந்த 100 நாள் வேலை திட்டத்தை பாத்தீங்கன்னா 100 நாள் ஒழுங்கா வேலையும் கொடுக்கறது இல்லை. ஆக அப்படிப்பட்ட வேலைக்கு போனா கூட அந்த சம்பளத்தை, அந்த ஊதியத்தை கூட நம்ம குறிப்பிட்ட காலத்திற்குள்ள முறையா பெற முடியல. இழுத்தடிக்கிறாங்க. வங்கிக்கு வாங்க, அங்க வாங்க, இங்க வாங்க, இழுத்தடிச்சு அதுலயும் கமிஷன் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் நம்ம தேர்தல் அறிக்கையில, நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கையில சொன்னோம், நாம ஆட்சிக்கு வந்தா 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாளாக உயர்த்தி தருவோம் சொல்லியிருக்கோம், உறுதிமொழி கொடுத்திருக்கிறோம். அதே போல அந்த ஊதியத்தை கூட நீங்க வங்கியில போய் ட்ரை பண்ணிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.